வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் தமிழ் காதலி சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் 60 மற்றும் 61. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. இந்தரின் இந்த திடீர் செயலை சற்றும் எதிர்பாராத அனாதிகா அவனிடமிருந்து விலக முற்பட ஆனவனின் பிடி அதிகமாகிக் கொண்டே சென்றது. நேரம் செல்ல செல்ல அவளின் திமிரல் குறைந்து மொத்தமாக அவனுள் அடங்கி போனாள் பெண்ணவள். அந்நேரம் அவளுக்கு பார்கவின் நினைவு கொஞ்சம் கூட வரவில்லை என்பதே உண்மை. உண்மையிலேயே அவள் பார்கவை காதலித்தாளா என்று கேட்டால் அது இல்லவே இல்லை. அவனிடம் ஏற்படும் ஒரு பாதுகாப்பு உணர்வை காதல் என்று நினைத்து கொண்ட பேதை அவனையே திருமணம் செய்து கொண்டு தன் கணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாலே தவிர அவனை காதலிக்க வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்ததில்லை. பார்கவும் அப்படித்தான். அவளை தன் குழந்தை போல்தான் பார்த்து கொண்டான். இருவருக்கிடையில் நல்ல நட்பு இருந்ததை தவிர்த்து காதல் இருந்ததா என்று கேட்டால் நிச்சயம் இல்லை. ஆனால் அவர்களிடம் கேட்டிருந்தால் அதற்கு காதல் என்றுதான் பெயர் வைத்திருப்பார்கள் இருவரும். இப்பொழுது கூட முதன் முதலாக இந்தரின் அருகாமையில் மனதில் பூக்கத் தொடங்கிய உணர்வுகளை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தவள் அவனிடமே அடங்கி போனாள் அவனின் அடக்குமுறையில். இளங்காலை வேளை சூரிய வெளிச்சம் முகத்தில் படவே விழிகளை சுருக்கி கண்களை கசக்கிக் கொண்டே எழுந்து அமர்ந்த இந்தர் தலைவலியில் முகத்தை சுருக்கினான். இறுக்கமாக தலையை பிடித்துக்கொண்டு கீழே குனிந்தவன் அப்பொழுதுதான் தன் உடலில் உடைகள் இல்லாததைக் கண்டு அதிர்ந்து போனான் அவன். வேக வேகமாக போர்வையை தன்னிடையில் சுற்றி கொண்டு கட்டிலில் இருந்து கீழே இறங்க அப்போதுதான் குளித்து முடித்துவிட்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் அனாதி. அவளை அங்கு கொஞ்சமும் எதிர்பாராதவன் அதிர்ச்சியுடன் அவளை விழிவிரித்து பார்க்க அவளோ அவனை நிமிர்ந்தும் பாராமல் வேகமாக அங்கிருந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன்பு சென்று நின்று கொண்டு தலையை உலர்த்தத் தொடங்கினாள். இந்தர் இன்னும் அதே இடத்தில் நின்று கொண்டு அவளையே அதிர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்க கண்ணாடி வழியே ஒரு நொடி அவனை பார்த்தவள் பின்பு மீண்டும் தலையை துவட்டத் தொடங்கிவிட்டாள். வேகமாக அவள் அருகே சென்றவன் அவளை சடாரென்று தன்புறம் திருப்பி அவள் தோள்களை இறுக பற்றினான். அவனின் இறுக்கத்தில் அவளுக்கு வலி எடுக்க வலியுடன் அவனை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்தாள் அனாதி. அடுத்த நொடி தானாகவே ஆனவனின் கரங்கள் இறுக்கத்தை குறைத்தது. உன்னை யார் என்னோட ரூமுக்கு வர சொன்னது? எப்பயுமே வேதா கூட தானே நீ தூங்குவ, இன்னைக்கு எதுக்கு இங்க வந்த? என்னோட ட்ரெஸ் எல்லாம் எங்க போச்சு? நைட்டு எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தோம் என்று அவன் கேள்வி மேல் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே சொல்ல, முதல்ல போய் குளிச்சுட்டு வாங்க சார் என்றாள் மெல்லிய குரலில் தலையை குனிந்த வண்ணம் அனாதி. அவளின் பதிலில் கடுங்கோபம் அடைந்தவன், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற? அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு என்று அவன் கர்ஜிக்க அவளிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. அதை கண்டு மேலும் கோபம் அடைந்தவன் அவளை உதறி தள்ளிவிட்டு குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டான்.
அவன் சென்ற திசையை பார்த்து கண்களில் கண்ணீரை வடித்தவள் பின்பு ஒரு முடிவு எடுத்தவளாக தன் தொலைபேசியை எடுத்துக்கொண்டு கீழே சென்றாள். அவள் வரும்போதே அங்கு அவளுக்காக காத்து கொண்டிருந்தான் ராஹித்யா. அவனை கண்டவள், வாங்க அண்ணா, உங்களுக்காக கால் பண்ணணும்னு நினைச்சிட்டு மொபைல் எடுத்துட்டு கீழே வந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க என்று அவள் மென் புன்னகையுடன் கூறிக்கொண்டே வந்தவள், இருங்க நான் உங்களுக்கு காஃபி கொண்டு வரேன் என்று அவனிடம் கூறிவிட்டு அவள் சமையலறை செல்லும் முன்பே பயந்து பயந்து தன் பிஞ்சு கரங்களால் காஃபி கோப்பை அடங்கிய தட்டை எடுத்துக்கொண்டு அங்கு வந்தாள் வேதா. அவள் பயந்த முகத்தை கண்டு குழம்பிய அனாதிக்கு அப்போதுதான் தெரிந்தது அவள் ராஹித்யாவை பார்த்துதான் பயப்படுகிறாள் என்று. அதற்கான காரணம் ராஹித்யா அவளிடம் எப்பொழுதும் கடுங்கோபத்துடன் நடந்து கொண்டதுதான் என்பதை உணர்ந்து கொண்டவள் அவள் பயத்தை போக்கும் விதமாக, வேதா அண்ணாக்கு அந்த காஃபியை சீக்கிரம் கொண்டு வந்து கொடுடா என்று அவளிடம் கூற, அண்ணி என்று அழைத்து கொண்டே அவள் அருகே வந்த வேதா, நீங்களே கொடுங்க என்று அனாதிகாவிடம் கூற, ஏன் நீயே கொடு என்று அவளிடம் கூறிவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சமையல் அறைக்குள் நுழைந்தாள் அனாதி. வேதா பயத்துடன் அனாதி சென்ற திசையை பார்த்து கொண்டிருக்க ராஹித்யா அவ்வளவு நேரம் அவர்கள் பேசுவதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தவன் வேதா அனாதியை பாவமாக பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு உள்ளுக்குள் சிரித்தான். பின்பு அவன் தொண்டையை செரும அவன் புறம் விழிகளை உருட்டி திருத்திருவென விழித்தவாறு அவனையே பார்த்தாள் வேதா. இங்க வா என்று அவன் சைகை செய்ய மாட்டேன் என்னும் விதமாக தலையை நாலாபுறமும் ஆட்டினாள் குழந்தை. அவளின் செயலில் பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டவன், ஓய் இங்க வான்னு சொல்றன்ல, ஒழுங்கா என்கிட்ட வா என்று அவன் சற்று சத்தமாகவே அழைக்க பயத்துடன் அவன் அருகே சென்றாள் குழந்தை. அவள் கையிலிருந்த காஃபி தட்டை வாங்கி டீப்பாயில் வைத்தவன் அவளை தூக்கி தன் மடியில் அமர்த்தி கொண்டான். அவனின் செயலில் அவள் வாயை பிளந்து அவனையே பார்க்க தன் பாக்கெட்டில் அவளுக்காக வாங்கி வந்திருந்த சாக்லேட்டை எடுத்தவன் அவளிடம் அதை நீட்ட ஆர்வமாக அதை வாங்கியவள் உடனே அதை பிரித்து கபலீகரம் செய்ய ஆரம்பித்து விட்டாள். வேக வேகமாக அவள் சாக்லேட்டை தின்ன அது அவள் முகம் முழுவதும் அப்பிக்கொண்டது. அப்போதும் அவள் ஆர்வமாக உண்டு கொண்டிருக்க அவளின் செயலில் வாய்விட்டே சிரித்தவன் அவள் முகத்தை தன் கைக்குட்டையால் துடைத்து விட்டான். அவனின் செயலில் அழகாக அவனை பார்த்து சிரித்தவள் கொஞ்சம் சாக்லேட்டை எடுத்து அவன் வாயிலும் திணித்து விட்டாள். அவள் செயலில் நெஞ்சுருகி போனவன் முதன்முறையாக அவள் கன்னத்தில் அழுத்தமாய் முத்தமிட்டு அவளை அணைத்து கொண்டான் தன்னோடு. ரீஷ்மா இதையெல்லாம் சமையலறை வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவர்களின் பிணைப்பு கண்டு உள்ளுக்குள் ஏதோ ஒரு உணர்வை கொடுத்தது. எதிர்ச்சியாக அவளை பார்த்த ராஹித்யா அவள் தங்கள் ரசிப்பதைக் கண்டு அவளை விழிகளை சுருக்கி முறைத்தான். அவனின் முறைப்பில் பயந்து போனவள் ஓடி ஒளிந்து விட்டாள் உள்ளே வேகமாக. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் 61.
சிறிது நேரம் பெயருக்காக சமையலறையில் பாட்டியுடன் பேசிக் கொண்டிருந்த அனாதி பின்பு ராஹித்யாவும் வேதாவும் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக சமையல் அறையிலிருந்து எட்டி பார்க்க அங்கு ராஹித் வேதாவை விழிகள் கூட சிமிட்டாமல் ரசித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு உள்ளுக்குள் மகிழ்ச்சி அடைந்தாள். அவள்தான் இந்த வீட்டிற்கு வந்ததிலிருந்தே பார்த்து கொண்டிருக்கிறாளே வேதாவை ராஹித் புறக்கணிப்பதை. வேதாவிற்கு ராஹித் மீது உள்ள பாசம் அனாதிக்கு நன்றாக தெரியும். அவள் ராஹித்திடம் நெருங்கி பழக வேண்டும் என்று விரும்புவதை அறிந்து கொண்ட அனாதி எப்படியாவது குழந்தையின் ஆசையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று நினைத்துதான் இன்று முயற்சி செய்து இருவரையும் ஒன்றிணைத்தும் விட்டாள். மும்முரமாக சாக்லேட்டை சாப்பிட்டு முடித்த வேதா ராஹித்தை பார்த்து எலிப்பற்களை காட்டி சிரிக்க அவனும் அவளைத்தான் விழிகளை கூட அசைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். Thanks அண்ணா என்று வாயெல்லாம் பல்லாக கூறியவள் சாக்லேட் அப்பிய உதட்டுடன் அவன் கன்னத்தில் முத்தமிட அவள் உதட்டில் இருந்த சாக்லேட் துணுக்குகள் அவன் கன்னத்தில் ஒட்டிக்கொண்டது. அவளின் திடீர் முத்தத்தை எதிர்பாராதவன் சிலிர்த்து போனான். ஆனால் அவளோ, அச்சோ சாக்கி உன் கன்னத்துல ஒட்டிக்கிச்சு அண்ணா என்று உதட்டை பிதுக்கி பாவமாக கூறியவள், இரு இரு நானே தொடச்சு விடுறேன் என்று பெரிய மனுஷி போல் கூறிவிட்டு தன் பிஞ்சு கரங்களால் அவன் கன்னத்தை துடைக்க அவள் கரங்களை பிடித்து முத்தமிட்டு அவளை பார்த்து கண் சிமிட்டினான் ஆனவன். அதற்குள் இந்தர் கீழே இறங்கி வந்தவன் ராஹித்யாவை பார்த்து குழம்பினான். இவன் என்ன இங்கே வந்திருக்கான்? வரத்துக்கு முன்னாடி எப்பவும் எனக்கு கால் பண்ணிட்டு தானே வருவான், இப்ப எதுவுமே சொல்லாம வந்திருக்கான் என்று நினைத்து கொண்டே அவன் கீழே வர அவ்வளவு நேரம் ராஹித்யாவிடம் ஏதேதோ மும்முரமாக பேசிக்கொண்டிருந்த வேதா இந்தரை கண்டவுடன் துள்ளி குதித்தாள். அண்ணா இங்க பாரேன், ராஹி அண்ணா என்கிட்ட பேசுது என்று அவள் ஆர்ப்பரித்து கூற அதை கேட்டு மென்புன்னகை ஒன்றை சிந்தினான் இந்தர். ராஹித் இந்தரை பார்த்தவன் அவன் முகத்தை காண முடியாமல் தடுமாற அவன் செயல் கண்டு புருவம் சுருக்கினான் இந்திரஜித். அதற்குள் அங்கு வந்த அனாதி, நீங்க சாப்பிட்டு வாங்க, நம்ம கொஞ்சம் வெளியே போகணும் என்று அவனிடம் கூற அவளை புருவம் உயர்த்தி பார்த்தவன், இல்ல எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, உனக்கு ஏதாவது வாங்கணும்னா பாட்டி கூட போ, நான் ஆபீஸ் கிளம்புறேன், ராஹித் வா என்று கூறிவிட்டு இந்திரஜித் அங்கிருந்து நகர, நான் உங்க மனைவி, என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கறதா இருந்தா என் கூட வாங்க என்று அழுத்தமான குரலில் அனாதி அவனிடம் கூற ஆனவனின் நடை அப்படியே நின்றது. அவன் திரும்பி அவளை பார்க்க அவளோ அவனைத்தான் நேர்கொண்டு பார்த்து கொண்டு நின்றிருந்தாள் அழுத்தமாக. அதற்கு மேல் அவன் எதுவும் பேசாமல் மீண்டும் அங்கிருந்து நகர ஏனோ அவனின் செயலில் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் சுரக்க தயாரானது. அது கீழே விழுவதற்குள் ஆனவனின் குரல் அங்கு எதிரொலித்தது.
ராஹித், அவளை வர சொல்லு, எங்கே போகணுமோ அங்கே விட்டுட்டு நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று கூறியவாறு அவன் முன்னே நடக்க அதில் ஒரு பெருமூச்சை ஒன்றை வெளியிட்ட ராஹித் திரும்பி அனாதியை பார்த்துவிட்டு வேதாவை பாட்டியின் பாதுகாப்பில் விட்டுவிட்டு அங்கிருந்து நகர ராஹித்துடன் அவன் பின்னே சென்றாள் அனாதி. காரில் இந்தர் பக்கத்தில் ராஹித் அமர்ந்திருக்க பின் இருக்கையில் அமர்ந்து இந்தரைத்தான் பார்த்து கொண்டே வந்தாள் அனாதிகா. அதை அவன் கார் கண்ணாடியின் முன் வழியே கவனித்தாலும் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டவில்லை. எங்க போகணும் என்று அவன் இரும்பு குரலில் அவளிடம் கேட்க, KK hospital போகணும் என்றாள் மெல்லிய குரலில் மங்கை. அவள் கூறியதை கேட்டு கண்ணாடி வழியே அவளை பார்த்தவன், ஹாஸ்பிட்டலுக்கா, அங்கே எதுக்கு என்றான் அமைதியாக. அதற்கு அவளிடமிருந்து பதில் வராமல் போகவே ஒரு பெருமூச்சை விட்டு கொண்டவன் அமைதியாக காரை இயக்கினான். அதன் பிறகு அவளை எதுவும் கேட்காமல் காரை மருத்துவமனை வளாகத்தில் இந்தர் பார்க் செய்துவிட்டு கீழே இறங்க அனாதி அவர்களுக்கு முன்பு வேகமாக கீழிறங்கி நடக்க துவங்கியிருந்தாள் மருத்துவமனைக்குள். அவளின் செய்கையெல்லாம் வித்தியாசமாகப்பட்டது அவனுக்கு. ராஹித்யா அமைதியாக அங்கிருந்து நகர முயல, ராஹித் நில்லு என்று அழுத்தமான குரலில் அவனை இடைநிறுத்தியிருந்தான் இந்தர். அதில் ராஹித் திரும்பி அவனை பார்க்க, இங்க எதுக்கு வந்திருக்கோம்? அவளுக்கு என்ன ஆச்சு? ஏன் வித்தியாசமா பிஹேவ் பண்றா? உன் முகம் ஏன் ஒரு மாதிரி இருக்கு என்று அவன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே செல்ல அவன் கேள்விகளுக்கு பதில் கூறாமல் அமைதியாக நின்றிருந்தான் ராஹித்யா. அவன் அமைதியில் கோபமடைந்த இந்திரஜித், எதுவும் வாய் திறந்து பேசிடாத, இப்படியே அமைதியாரு. அவளும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா, நீயும் எதையும் சொல்ல மாட்டேங்கிற. ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு என்னதான் ஆச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரியல என்று கோபமாக கத்தியவன் வேகமாக அங்கிருந்து நகர அவன் பின்னே வேதனையுடன் நடந்தான் ராஹித். மருத்துவமனைக்குள் நுழைந்தவுடன் இந்தர் தன்னவளை தேட அவளோ ஒரு மருத்துவர் அறையின் முன்பு அமர்ந்து இருந்தாள். அங்கு போடப்பட்டிருந்த நாற்காலியில் அவள் அருகே சென்று அமர்ந்தவன் எதுவும் பேசாமல் அமர்ந்து கொள்ள அவர்களுக்கு இருவருக்கும் இடையில் இருந்த இடைவெளியைக் கண்டு ஒரு விரக்தி சிரிப்புதான் வெளிவந்தது அவளது இதழ்களில். அந்த அறையிலிருந்து வெளிவந்த ஒரு நர்ஸ், நீங்க உள்ள போகலாம் மேடம், டாக்டர் உங்களை கூப்பிட்டாங்க என்று கூறிவிட்டு சென்றுவிட இந்தரை திரும்பி ஒரு பார்வை பார்த்தவள் அந்த அறைக்குள் செல்ல அவள் பின்னே உள்ளே நுழைந்தான் இந்தர். அவளை கண்டவுடன் சிநேகமாக சிரித்த அந்த மருத்துவர், மாமா அனாதி, எப்படி இருக்க? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா என்று அவளை வாழ்த்த, thank you uncle, thank you so much என்று ஒரு சிறுசிரிப்புடன் கூறியவள், இவர்தான் என்னோட ஹஸ்பண்ட் அங்கிள் என்று இந்தரை கை காட்டி கூற அவள் தன்னை கணவன் என்று அறிமுகப்படுத்தியதை எண்ணி உள்ளம் சிலிர்த்து போனான் ஆனவன்.
ஓ அப்படியா, ரொம்ப நல்லதுமா, வணக்கம் சார் என்று அவர் இந்தரிடம் மரியாதை நிமித்தமாக இரண்டொரு வார்த்தை மட்டுமே பேசினார். அதற்கு அவனும் இரண்டு வார்த்தைகளில் பதில் கூறிவிட்டு அமைதியாகிவிட்டான். சரி சொல்லுமா, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்க என்று அவர் அனாதியிடம் கேட்க, இந்தரை திரும்பி பார்த்து கொண்டே தன் கைப்பையில் இருந்த சில ரிப்போர்ட்டுகளை எடுத்து அவரிடம் கொடுத்தாள் அனாதி. அவ்வளவு நேரம் அவளுக்கு தான் உடலில் ஏதோ பிரச்சனை போல என்று நினைத்து வருந்திக் கொண்டிருந்தவன் அவள் கையில் வைத்திருந்த ரிப்போர்ட்டுகளை கண்டு அதிர்ந்து விட்டான். இது இது எப்படி இவ கைக்கு கிடைச்சது? இது என்னோட என்று அவன் அதற்கு மேல் சிந்திக்க முடியாமல் அமைதியாக அமர்ந்திருக்க, அவள் கொடுத்த ரிப்போர்ட்டுகளை பிரித்து படிக்க ஆரம்பித்த மருத்துவருக்கு முகம் மாறியது. அந்த ரிப்போர்ட்டுகளை முழுவதுமாக படித்து முடித்தவர் தன் கண் கண்ணாடியை சரி செய்த வண்ணம், யாரோட ரிப்போர்ட்மா இது? இந்த பேஷண்ட்டுக்கு லங்ஸ் கேன்சர் இருக்கு, அதுவும் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான். முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் குணப்படுத்திடலாம், ஆனால் அதுக்கு பேஷண்ட்டோட முழு ஒத்துழைப்பும் வேணும் என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே, அது என்னோட ஹஸ்பண்ட் தான் டாக்டர், அவருக்கு தான் கேன்சர் என்றாள் அனாதி இந்தரை பார்த்து கொண்டே. அந்த வார்த்தையை கூறும் பொழுதே அவள் கண்களில் கண்ணீர் பொழிய துவங்கிவிட, அவ்வளவு நேரம் தலை குனிந்து அமர்ந்திருந்த இந்தர் அவள் வார்த்தையில் அவள் நிமிர்ந்து பார்த்தவன் அவள் கண்ணீரில் உயிருடன் மாண்டு போனான். அடுத்த காட்சி இந்தரின் வீட்டில். ஏய் இந்தாமா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா? உன் மருமகளை எனக்கு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட இருந்து பணம் வாங்கினது மறந்து போச்சு அவனுக்குன்னு. நீ பாட்டுக்கு உன் மருமகளுக்கு வசதியான ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அவன் வீட்லயே டேரா போட்டுட்ட. அப்ப என்கிட்ட வாங்கின பணத்துக்கு என்ன சொல்ல போற? இங்க பாருமா, ஒழுங்கு மரியாதையா உன் மருமகளை சீக்கிரமா எனக்கு கட்டி வை. இல்லைன்னா என்கிட்ட இருந்து வாங்கின பணத்தை ஒரு வாரத்துக்குள்ள திருப்பி கொடு. இல்லைன்னு வெயி, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், ஜாக்கிரதை என்று ஜெயந்தியிடம் போனில் கத்தி கொண்டிருந்தான் அன்று மண்டபத்தில் இந்தர் கையால் அடிவாங்கி நொந்து போன அந்த கிழவன். அவனேதான் 2 வருடங்களுக்கு முன்பு அனாதியை திருமணம் செய்து கொள்வதற்காக அவள் ஆசிரமத்திற்கு சென்று வம்பு செய்து பார்கவின் கைங்காரியத்தால் ஜெயிலுக்கு சென்றவன். அவன்தான் இப்பொழுது ஜெயந்தியை மீண்டும் மிரட்டி பேசிக் கொண்டிருக்க, இங்க பாருங்க சார், நாங்க ஒன்னும் இங்க ராஜபோக வாழ்க்கை வாழல, பிச்சைக்கார வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சீக்கிரமா அந்த சிறுக்கியை உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் கடமை. நீங்க தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதீங்க என்று கூறிய ஜெயந்தி பல்வேறு காரணங்கள் கூறி அப்போதைக்கு அந்த கிழவனின் வாயை அடைத்தாள். அடுத்த காட்சி. இங்கு தனக்கென ஒதுக்கப்பட்டிருந்த அறையில் தரையில் விரிக்கப்பட்டிருந்த பாயில் குப்புறப்படுத்த நகத்தை கடித்துக்கொண்டு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தாள் ரீஷ்மா. அவள் நினைவுகள் முழுவதும் ராஹித்யாவை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது.
அவர் ஏன் அப்படி முறைச்சு பார்த்தாரு? நான் அவர்கிட்ட இதுக்கு முன்னாடி பேசுனது கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அவருக்கு என் மேல அப்படி என்ன கோபம்னு தெரியலையே என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவள் அறைக்குள் துள்ளி குதித்து ஓடி வந்தாள் விக்ருதா. அவள் வருகையை உணர்ந்து தன்னை சரி செய்து கொண்டவள், என்ன அண்ணி ஒரே துள்ளலோட வரீங்க, என்ன விஷயம் என்று அவளிடம் சாதாரணமாக கேட்க, ஒரு சந்தோஷமான விஷயம் ரீஷ், என் புருஷன் அதான் உன்னோட அண்ணன் இந்தியா வரப்போறாராம், இப்பதான் கால் பண்ணி சொன்னாரு என்று விக்ருதா மகிழ்ச்சியாக கூற அவளை வினோதமாக பார்த்தாள் ரீஷ்மா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.